Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி முட்டை கிரேவி எப்பவும் போல் ஒரே மாதிரி செய்யாமல் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக செய்யலாம் வாங்க. அதுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டையை பச்சை முட்டை தான் நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து நல்லா இதை உடச்சி ஊற்றிட்டு மிளகுத்தூள், உப்பு, பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் ஒரு தட்டு வச்சு அது மேலே எண்ணெய் தடவிட்டு இதை ஊற்றி நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதையே இது மாதிரி ஸ்கொயர் பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செஞ்சால் குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பவும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயர் பீசஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணது, கரம் மசாலா 1/4 ஸ்பூன், மஞ்சள்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கரம் மசாலா, அது கூட நான் வந்து சிக்கன் மசாலா சேர்த்திருக்கேன். சிக்கன் மசாலாவும் உப்பும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா சோம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சீரகம் போடணுன்னாலும் நீங்கள் சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் சோம்பு போட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ணிடலாம். சோம்பு போட்டு செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் போடணுன்னாலும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா இதை எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு, குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நீங்கள் வந்து செஞ்சு இதில் போட்டுடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் ரொம்ப வந்து ஃப்ரை பண்ண வேண்டாம், ஓரளவு ஃப்ரை ஆனால் போதும். அதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிடுங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் ஒரு இன்ச்சில் போட்டு அப்படி கூட நீங்கள் இந்த தக்காளி பழம் நீங்கள் வந்து இது மாதிரி போடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா மசியணும். அதுக்கப்புறமா சிக்கன் மசாலாவும் சால்ட்டு, அதுக்கப்புறமா கரம் மசாலா, மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். பெப்பர் தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் முட்டையிலேயே ஃபஸ்ட்டே பெப்பர் தூள் போட்டுட்டேன், அதனால் இப்போ போடலை.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது நாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற முட்டை பீசஸாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதை போட்டலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மசாலாவெல்லாம் இந்த முட்டை ஒவ்வொரு பீசஸ்லேயும் வந்து நல்லா வந்து உறிஞ்சணும். அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க, நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து புதினா இலை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இல்லாதனால நான் புதினா இலை போட்டுக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக 4 முந்திரி பருப்பு கூட நீங்கள் ஒரு ஏலக்காய் போட்டு அரைச்சி கூட இதில் ஊற்றலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு முட்டை கிரேவி எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்போ ஒரே மாரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டான முறையில் செஞ்ச ஒரு முட்டை கிரேவி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.